அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய திற இன்றைய தின குறள் பதிவு அதிகாரம் பதிமூன்று, அடக்கம் உடைமை. குறள் நூற்றி இருபத்தி எட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்று ஆகாதாகி விடும். மீண்டும் சொல்லுகிறேன், ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயல் உண்டாயின் நன்று ஆகாததாகி விடும். பாதகம் பேசினால் சாதகம் ஆகாது. சொற்பொருள்: ஒன்றானும் ஒன்று இருந்தாலும், தீச்சொல் தீய சொல்லால் வந்த பொருட்பயன் பொருளின் பயன் உண்டாயின் இருக்குமானால் நன்று ஆகாததாகி விடும், நன்மைக்கு உரியது இல்லாது ஆகிவிடும், எல்லாவற்றையும் கெடுத்துவிடும் என்பதாகும். பொருள்: ஒருவனுக்கு தீய சொற்களால் வந்த பொருளின் பயன் இருக்குமானால் அது அவனுக்கு நன்மைக்கு உரியது இல்லாது ஆகிவிடும் மற்றும் எல்லாவற்றையும் கெடுத்துவிடும் என்பதே வள்ளுவனின் பொருள். இதற்கு சான்றாக ஒரு கதையை பார்ப்போம். ஒரு ஊரில் ரவுடி முனியப்பன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊரில் உள்ளவர்கள் முனியப்பன் வர்றான் என்று சொன்ன உடனேயே ரோட்டில் யாருமே நடமாட மாட்டார்கள். அந்த அளவுக்கு மக்களை துன்புறுத்தி வந்தான். அவன் தெருவில் வரும்போது யாரேனும் எதிரில் வந்தால், தான் முனியப்பன் வருவது உனக்கு தெரியவில்லை, உன் கண்களில் என்ன கொள்ளிக்கட்டையா இருக்குது, இல்லை கண் புடதியில் இருக்குதா, ஒழுங்கா கையில் இருக்கிறதை என்னிடம் கொடுத்து விட்டு ஒழுங்கா வீடு போய் சேரு, இல்லை மேலே போய் சேர்ந்துருவ என தீய சொற்களால் சொல்லி ஓங்கி அடித்து விடுவான். தப்பி தவறி யாரேனும் எதிர்த்து பேசிவிட்டால் இடுப்பில் மறைத்து வைத்திருக்கும் பட்டாக்கத்தியை எடுத்து மிரட்டுவான். நாளுக்கு நாள் தொல்லை செய்தான். அவனோ எல்லோரும் நமக்கு கீழ்ப்படிந்து பயப்படுகிறார்கள் என ஆனந்தப்பட்டு கொண்டான். ஊர் மக்கள் கூடி ஒரு முடிவு செய்தார்கள். ரவுடி முனியப்பன் தெருவில் நடந்து வரும் பொழுது ஒரு இளைஞன் சைக்கிளில் வந்தவன் இறங்கி, அண்ணே வணக்கம். ஆமாம் அண்ணே, உங்கள் கண்கள் ஏன் மஞ்சள் நிறமாக இருக்குது என்றான். சரி, இவனுக்கு திடுக்கு என்று நினைத்த முனியப்பன் போடா போடா என்றான். அடுத்து ஒரு ஊர் பெரியவர் வந்தார். என்ன முனியப்பா, உன் கண்கள் மஞ்சளாக இருக்கிறது, உனக்கு என்ன மஞ்சக்காமால நோய் போல தோணுகிறதே என்றார்.
முனியப்பனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கொஞ்சம் தள்ளி ஒரு பாட்டி இவனை பார்த்து, முனியப்பா, உன் கண் மஞ்சளாக இருக்கு, உன் முகம் வேர்த்து வேர்க்குது, காய்ச்சல் வந்திருக்கும் என்றாள் பாட்டி. முனியப்பன் அதிர்ந்தே போனான். வீட்டுக்கு வேகமாக சென்று கண்ணாடியை பார்த்தான். கண்கள் மஞ்சளாக தெரிந்தன. மனதிற்குள் காய்ச்சல் தெரிந்தது. உடலெல்லாம் வலித்தது. படுத்த படுக்கையில் கிடந்தான். கடுமையான நோய் வந்தது. தனக்கு யாருமே இல்லையே என உணர்ந்தான். மரண பயம் தொற்றிக்கொண்டது. உணவும் எடுக்கவில்லை. பயத்திலேயே உயிரை விட்டான். இதிலிருந்து வள்ளுவன் சொன்னபடி ஒருவன் தீய சொற்களையே சொல்லி மக்களை துன்புறுத்தி வருவான் என்றால் அவனுக்கு பயன் கிடைத்தாலும் நன்மைக்கு உரியது இல்லாது ஆகிவிடும் என்பதுவே இக்கதை பொருத்தமாக இருக்கிறது. நன்றி. மு. சமுத்திரம், ஆசிரியர்.